Philippines சில்காங் சிவிச்சிங் பிளைங்காவினை பிறப்பிடமாகவும் Canada Oshawa வை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சுசானா ரோசல் ஆனந்தகுமாரன் அவர்கள் பதினேழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று இறைபதமெய்தினார். அன்னார் காலம் சென்றவர்களான எக்ஸ்குவல் ரோசல் ஜோசஃபா ரோசல் தம்பதிகளின் பாசமிகு புதல்வியும், ஆனந்தகுமாரன் கணபதி பிள்ளை அவர்களின் அன்பு மனைவியும், அஞ்சலா அனுஷியா ஆகியோரின் பாசமிகு தாயாரும், சேர்மன் சுஜித் ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், டேனியல் ரோஷல் அவர்களின் பாசமிகு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.